ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது டூ போர்ஷன் ஹவுஸ் இது வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இதில் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க மேற்கு பார்த்த சைட் இது நார்த்து பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்துருக்காங்க நல்ல ஸ்பேசியஸான போட்டிக்கோள் அலாட் பண்ணியிருக்காங்க இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஹவுஸ் எல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோடு நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்